வன பருவம். பிரிகதஸ்வ முனிவர் காட்டில் தர்மராஜாவை சந்திக்கச் சென்றார். அரியணையிலிருந்து இறக்கப்பட்ட மன்னர் அவரை உரிய மரியாதையுடனும் மரியாதையுடனும் வரவேற்றார். அவர் வருகை தந்த முனிவரிடம் தனது துயரக் கதையைச் சொன்னார். சூதாட்டம் செய்து தனக்கு இணையற்ற அழிவை ஏற்படுத்திக் கொண்டதற்காக யுதிஷ்டிரன் தன்னை மன்னர்களில் மோசமானவனாக கருதினான். ஆனால் பிரகதஸ்வர் மன்னன் நளனின் வழக்கு மிகவும் மோசமானது என்று சுட்டிக்காட்டினார். சூதாட்டத்தால் நளனும் அவனது ராணி தமயந்தியும் வீழ்ந்தது பற்றியும் தன் சுயமுயற்சியால் தனது ராஜ்ஜியம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது பற்றியும் விரிவான விளக்கத்தை அளித்தார். இந்த பயங்கரமான நிகழ்வு மனச்சோர்வடைந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஊட்டியது. தர்மபுத்திரர் தனக்கும் தன் சகோதரர்களுக்கும் பிரகாசமான நாட்களின் விடியலுக்காக அவர் ஏங்கினார். அர்ஜுனன் நீண்ட காலமாக இல்லாதது பாண்டவ சகோதரர்களை வேதனைப்படுத்தியது. அவர் எங்கே இருக்கிறார் என்று அவர்கள் யோசித்தனர். யுதிஷ்டிரருக்கு ஒரு நாள் முன்பு லோமசர் தோன்றி இந்திரனை சந்தித்ததை விவரித்தார். அந்த சொர்க்கத்தில் அர்ஜுனனின் முன்னேற்றத்தை அவர் சித்தரித்தது சகோதரர்களை மிகவும் மகிழ்வித்தது. அவர்களில் புதிய வாழ்க்கை பொங்கி எழுந்தது. நீண்ட காலமாக இல்லாத தங்கள் சகோதரனை பற்றிய மேலும் மேலும் தகவல்களுக்கு அவர்கள் ஏங்கினர். லோமசர் விருப்பத்துடன் தங்கள் தாகத்தை தணித்தார். இந்திரலோகத்தில் தனது பயிற்சி முடிந்தவுடன் அர்ஜுனன் விரைவில் திரும்புவார். பின்னர் காட்டில் வசிக்கும் பாண்டவ சகோதரர்கள் ஒரு விரிவான தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதாக இந்திரனின் கருத்தை அவர்களிடம் தெரிவித்தார். அது புனித கருத்துக்களை நீட்டித்து வளர்க்கும் யாத்ரீகர்களின் மனதில் பதிந்தது. யுதிஷ்டிரன் இந்த யாத்ரீக மந்திரவாதியின் கருத்தை அன்புடன் வரவேற்றான். அதன் முக்கியத்துவத்தையும் பயனையும் அவன் முழுமையாக அறிந்திருந்தான். பாரதவர்ஷம் புனித தலங்களில் நிறைந்திருந்தது. முனிவர்கள் நிரந்தரமானவை மற்றும் நிலையற்றவைகளை வேறுபடுத்தி காட்டிய வனப்பகுதிகள் இருந்தன. அங்கு துறவிகள் தெய்வீகத்துடன் தொடர்பு கொள்வதற்காக பெயர் பெற்றனர். பகலிலும் இரவிலும் சர்வவல்லவரை வணங்கும் ஆசிரமங்கள் இருந்தன. கலாச்சாரமும் சுத்திகரிப்பும் அந்த மையங்களிலிருந்து வந்தன. அவை அனைத்தும் புனித நதிகள், ஏரிகள், சங்கமங்கள் மற்றும் புனித மலைகளின் கரைகளில் அமைந்திருந்தன. பாண்டவ சகோதரர்கள் முழுமையாக பின்பற்றினர். வெவ்வேறு தீர்த்தங்களுக்குச் செல்லும்போது புனித யாத்திரை தொடர்பான கடுமையான மற்றும் புனிதமான சபதங்களை ஏற்றுக்கொண்டனர். கிழக்கு மற்றும் தெற்கில் தங்கள் பயணத்தை முடித்த பிறகு பாண்டவர்கள் மேற்கு கடற்கரையில் நகர்ந்து கொண்டிருந்தனர்.
அவர்கள் பிரபாசத்தில் இருந்தபோது அவர்கள் அங்கு வந்த செய்தி விருஷ்ணிகளை எட்டியது. பலராமர் மற்றும் கிருஷ்ணர் தலைமையில் அவர்கள் தங்கள் உறவினர்களை சந்திக்க விரைந்தனர். பின்னர் புனித யாத்திரை மேற்கொண்டனர். இரு தரப்பினருக்கும் இந்த தொடர்பு மகிழ்ச்சி அளித்தது. தனது தோழரான அர்ஜுனன் இந்திரலோகத்தில் தங்கியிருந்து தெய்வீக ஆயுதங்கள் மற்றும் இசைக்கருவிகளை பயன்படுத்துவதில் பயிற்சி பெற்றதை கேள்விப்பட்டு கிருஷ்ணர் மகிழ்ச்சியடைந்தார். இந்த நிலைமை பலராமருக்கு பிடிக்கவில்லை. அவர் கூறினார், துரியோதனன் பாண்டவ சாம்ராஜ்யத்தை வஞ்சகமாக கைப்பற்றி பட்டுப்புடைவை அணிந்து அதை அனுபவித்து வருகிறான். அந்த பேரரசின் உண்மையான உரிமையாளர்கள் மரப்பட்டைகளில் உடுத்தி வறுமையில் தஞ்சம் புகுந்தவர்களாக பூமியில் சுற்றித் திரிகிறார்கள். தர்மம் ஒரு மோசமான நிலையில் இருக்கும்போது துன்மார்க்கம் செழிப்பானது. இந்த கட்டாயப்படுத்தப்பட்ட ஆதரவற்றவர்களின் கூட்டாளிகளான நாம் இந்த கொடுமையை அலட்சியத்துடன் பொறுத்துக்கொள்கிறோம். சாத்யகி தன்னைத்தானே எழுப்பிக் கொண்டான். அவன் சொன்னான், நமது பிருதையின் மகன்களை இந்த வழியில் கொள்ளையடிக்க அனுமதிப்பது முறையல்ல. விருஷ்ணிகளாகிய நாம் துன்மார்க்க கௌரவர்களை வேரையும் கிளையையும் வெல்லும் சக்தியை பெற்றுள்ளோம். அபகரிக்கப்பட்ட ராஜ்யத்தை மீண்டும் பெற்று யுதிஷ்டிரன் தனது தார்மீக உறுதிப்பாட்டு காலத்தை நிறைவு செய்யும் வரை அதன் வாரிசாக அபிமன்யுவை அரியணையில் அமர்த்துவோம். கிருஷ்ணர் புன்னகையுடன் குறிப்பிட்டார், பாண்டவர்களுடனான நமது கூட்டணி மீற முடியாதது. யுதிஷ்டிரன் பொறுமையை கடைப்பிடிப்பதன் மூலம் நாம் அவரது திட்டமிட்ட செயலை துரிதப்படுத்த மாட்டோம். அவருக்கு உண்மை உலகத்தின் மேலாதிக்கத்தை விட உயர்ந்தது. இப்போது அவர் சக்தியற்றவராக தெரிகிறது. சரியான நேரத்தில் அவர் தனது சக்தியை வெளிப்படுத்துவார். பின்னர் நாம் அனைவரும் அவருடன் இணைவோம். கிருஷ்ணர் தன்னை சரியாக புரிந்து கொண்டதால் யுதிஷ்டிரன் மகிழ்ச்சியடைந்தான். பாண்டவர்கள் பிரபாசத்திலிருந்து வடக்கு நோக்கி தங்கள் யாத்திரையை தொடர்ந்தனர். கைலாய மலையை அடையும் வழியில் பல முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களைக் கண்டனர். அது அவர்களுக்கு உண்மையிலேயே அமைதியின் புகலிடமாக இருந்தது. அந்த பகுதியில்தான் நர மற்றும் நாராயண முனிவர்கள் பதரிகாசிரமம் என்று அழைக்கப்பட்டனர்.